நான் யார்? நான் யாரோ ஒருவருக்கு மிகவும் முக்கியமானவளாக இருக்கலாம். நான் யாரோ ஒருவரின் இதயத்தில் நிறைந்தவளாக இருக்கலாம். நான் யாரோ ஒருவரின் துரோக குறிப்பேடுகளில் முதல் பக்கமாக இருக்கலாம். நான் யாரோ ஒருவரின் ஏமாற்றப்பட்டவர்கள் பக்கத்தில் ஒருவளாக இருக்கலாம். நான் யாரோ ஒருவருக்கு ஒரு தொந்தரவாக இருக்கலாம். நான் யாரோ ஒருவருக்கு மனநிலை பாதிக்கப்பட்டவளாக தெரியலாம். நான் யாரோ ஒருவருக்கு அடிமுட்டாளாக தெரியலாம். என் நிறம், உடல், மொழி, நடை கண்டால் யாரோ ஒருவருக்கு வெறுப்பாக இருக்கலாம். என்னை கண்டு என் அழகில் யாரோ ஒருவர் மயங்கி கூட இருக்கலாம். என்னால் யாரோ ஒருவர் அழுது கொண்டு இருக்கலாம். யாரோ ஒருவரால் நானும் வருந்தி கொண்டே இருக்கலாம். இருப்பினும் இன்றும் நான் நானாக வாழவே வாழ்கிறேன். நான் யாரோ ஒருவரால் காயம் பட்டாலும், நான் யாரையேனும் காயப்படுத்தினாலும் நான் நானேதான். என்னை ஒரு பொழுதும் நான் விட்டு கொடுத்ததில்லை. என்னை பற்றி இங்கு யாருக்கும் எதுவும் தெரியாது என்றாலும் நான் இருக்கும் இடம், என் எழுத்துக்கள் இருக்கும் இடம் ஒரு பொழுதும் கண்ணியம் தவறி யாரிடமும் பேசியதில்லை. ஏன் என்றால் நான் ஒரு திமிர் பிடித்த பெண். நான் என்னை மிகவும் நேசிப்பவள். நான் ஒரு கர்வம் கொண்ட சுய விரும்பி.